Hi friends, welcome to Jaya's Garden. தினம் தினம் நான் இந்த வேங்கேரி கத்திரியே காமிச்சு காமிச்சு கடுப்பேற்றுறேன்னு சொல்லி கண்டிப்பாக என்னை திட்டாதீங்க. எனக்கு என்னமோ அதனுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கிறனால தான் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். சரிங்களா? எவ்வளோ இருக்குது தெரியுதா? முக்கால் அடி தாண்டிடுச்சு. ஒரு அடிக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இவங்க வந்து அரை அடி வந்திருக்காங்க. எவ்வளவு பிஞ்சுகள்! இன்னும் உரம் கொடுக்கல இவங்களுக்கு. எந்த உரமுமே கொடுக்காம முதல் முதல்ல நான் கலந்து வச்சேன் பார்த்தீங்களா உரம், அந்த உரத்துக்கு தான் இவ்வளோ வந்திருக்காங்க. எவ்வளோ பிஞ்சாக இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இவங்ககிட்ட இன்னும் விதையே உருவாகலைங்க, அவ்வளோ பிஞ்சாக இருக்காங்க. ஓரளவு முத்துறதுக்கு முன்னாடி நான் பறிச்சிட்டு உங்களுக்கு ஸ்கேல் வச்சு அளந்து காமிப்பேன். அது மட்டும் இல்லை, தினம் தினம் இவங்களுடைய வளர்ச்சியையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு விதமான மோட்டிவேஷன் கிடைக்கும், கார்டன் மேலே ஒரு ஈடுபாடு வரும். நம்மளும் வைக்கணும், நம்மளும் வளர்க்கணும். இவ்வளோ கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறாங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, தனியாக கத்திரிக்காய்க்கு ஒரு வீடியோ.